Ranjith,
இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா 2014 2019க்கு மாறுபட்ட தேர்தலாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பா திமுக ஆட்சியில இருக்குது. 2019 பார்த்தோம்னா திமுக ஆட்சியில இல்லை, பல ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாம இருந்தாங்க. மக்களால் புறக்கணிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த திமுக அப்புறம் அதிமுக மேல ஒரு அதிருப்தி ஏற்பட்டு மாநிலத்திலும் மத்தியிலையும்
இது புதுசா நீங்களா சேர்த்துக்கிட்டதா?
இல்ல, அது அவங்க
2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க தாங்க வின் பண்ணாங்க, அப்புறம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டுன்னு சொல்றீங்களே, அது எப்ப நடந்துச்சு?
இல்ல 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 2019 வரைக்கும் நீங்க 2019 வரைக்கும் 2014 துடை தெரியப்பட்டார்களே, ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம்னு தமிழ்நாட்டை விட்டு அடித்து விரட்டப்பட்டார்களே, அதை சொல்றேன் நான்.
எதிர்கட்சியா தான் இருந்தோம்.
2014 தீண்டத்தகாத கட்சியாக தமிழ்நாடு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட திமுக ரொம்ப நாள்
இல்ல, அப்படியான வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
முடியாது.
தீண்டத்தகாத கட்சியா இருந்தனால இல்ல
எந்த அரசியல் கட்சியையும்
தமிழ்நாட்டுக்குள்ள
மக்கள்
மக்கள் அப்படியெல்லாம் சொல்ல
நுழையவே
வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
மாட்டாங்க.
முடியாத ஒரு கட்சி பிஜேபி.
இல்ல பாஜகவை இவர்கள் சொல்ற பொழுது திமுக மக்கள் புறக்கணித்தார்களா இல்லையா?
நீங்க அந்த கட்சிக்கு கொடுக்கிற அடைமொழி விமர்சனம் இருக்குல்ல, அது எந்த கட்சிக்குமே பொருந்தாது. நீங்க சொல்றது இன்னைக்குதான் ஒதிச்சிருந்தா கூட அந்த
இல்ல திமுக பாஜகவை
அவர் தமிழ்நாட்டுல நுழைய முடியாத கட்சிங்க பாஜக.
கட்சிக்குன்னு 4 பேர் இருப்பாங்க, நீங்க பேசுங்க.
இல்ல பாஜகவை மக்கள் புறக்கணிக்கிறான்னு சொல்றது 2014 பாஜகவை ஏற்றுக்கிட்ட தமிழ்நாடு மக்கள் திமுகவை புறக்கணித்தார்கள்ங்கிறதா உண்மை, அதுல மாற்று கருத்தே இல்ல.
2016ல 100 சீட்டோட நாங்க வந்து எம்எல்ஏக்கள் வந்து எதிர்கட்சியா வந்தோம். அப்ப
அதாவது பெனிஃபிஷரி ஆயிட்டாங்க, அவர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. நீங்க செய்யாட்டி தாங்க சொல்லி சொல்லி காட்டணும். 1000 ரூபாய் கொடுத்தோம் கொடுத்தோங்கிறீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தோம்னு தெரியல, அதனால பொய் விளம்பரம் பண்றீங்க. ஒருவேளை நம்மளும் ஓட்டு போட்டா கொடுப்பாங்களோ, இன்னும் ஓட்டு போடாதவர்களை எல்லாம் ஏமாத்துறாங்க. இப்ப என்ன சொன்னாங்க தேர்தல் பிரச்சாரத்துல, நீங்க ஓட்டு போடுங்க உங்களுக்கும் கிடைக்கும், வராதவர்களுக்கும் கிடைக்கும்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாங்க. அதனாலதான் நீங்க விளம்பரம் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப பெனிஃபிட் ஆயிட்டுனா நானே ஓட்டு போட போறேன், எனக்கு நீங்க சொல்ல தேவையில்லை. நான் இப்ப பாஜகவால பெனிஃபிட் அடைகிறேன்னா நானே ஓட்டு போட போறேன், திரும்ப சொல்ல தேவையில்லை.
இல்ல, நம்மளை
இல்ல மக்களோட மனங்களை புண்படுறது, அதாவது இன்னொருத்தருக்கு பிடிக்காத இன்னொருத்தருக்கு திணிக்க கூடாது, அவ்வளவுதான். யாரும் சாப்பிடுங்க சாப்பிட வேண்டாம்னு யாரையும் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அவர் என்ன வைக்கிறார், இவர்கள் வந்து வேணும்னே பண்றதான் பிரச்சனை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்க சாப்பிடுங்க.
அது அவங்களுடைய தேர்வு,
அவர் வந்து மக்கள் பெரும்பான்மை மக்களோட புண்படுத்துறதுக்காக அப்படி பண்றாங்க அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறாரு.
அது எப்படி புண்படுத்துறதுக்காக பண்ணுவாங்க?
அதுதான் இங்க இது. நீங்க இல்ல நீங்க வேணும்னு செய்யறதா சொல்றேன்.
அது எப்படி நீங்க சொல்ல முடியும் அது புண்படுத்துறதுக்காக தான் பண்றாங்கன்னு?
அதாவது தமிழர்கள் வந்து பசுவை தெய்வமா வணங்கும் பொழுது அந்த பசுவை நாங்க வெட்டி தான் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்றாங்க இல்லையா? பசுவை சாமியா பாக்குறோம், கோமாதாங்கிறோம், நாங்க அதை வந்து பசு தாயின்னு பாக்குறோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அதை நான் அப்படிதான் வெட்டி சாப்பிடுவேன்னு ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணும் பொழுது இல்ல அதை வீணா பண்ணுவேன்.
அது இன்னொருத்தவங்களுடைய உணவா தானே இருக்கு. அதிக இந்தியாவுடைய லாஸ்ட் 5 இயர்ஸ் பீஃப் எக்ஸ்போர்ட் எவ்வளவுன்னு தெரியுமா?
இப்ப இல்ல நீங்க வந்து பசுவை வெட்டுறதை பத்தி நான் பேசுறேன், அதுதான் சொல்றேன்.
நாம சித்தாந்தம் பேசிக்கிட்டே என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத யோசிக்கணும்.
இப்ப பசுவை வெட்டி கொல்றது தப்புன்னு சொன்னா அதுக்கு நாங்க வீம்புக்கு பண்ணுவேன் அப்படின்னா அதுதான் அமித்ஷா கூட சொன்னாரு, நாங்க எதை சொன்னாலும் அதுக்கு மாற்றுப்படதான் செய்வோம்.
யாரும் வீம்பு அல்ல, நீங்க அதை வீம்புன்னு திணிக்கிறீங்க, நீங்க வீம்புன்னு திணிக்கிறீங்க.
இல்ல நீங்க இல்ல நீங்க தான் இப்ப ஹிந்தியை படிக்க கூடாதுன்னு நம்ம கட்டாயப்படுத்துறோம், இந்தியை வந்து கொண்டே வரக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டாயப்படுத்துறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் மொழியை பிடித்தவங்க படிச்சுட்டு போட்டுங்க. மும்மொழி கொள்கையை வச்சா என்ன பிரச்சனை?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இல்ல நாங்க என்ன சொல்றோம், மும்மொழி கொள்கை இருந்தா இருந்துட்டு தமிழ்
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் குறுக்கிடுறாரு ஐயநாதன் சார்.
இல்ல
ஒரு பக்கம் சித்தாந்தம் பேசுகிற பாஜகவுக்கு எக்ஸ்போர்ட், அதை பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ண நிறுவனம் தான் தேர்தல் பத்திரம் கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அதுதான் நான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா எந்த பீஃப் இது பண்றாங்க? பசு கோமாதான், அதை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்றது.
பீஃப் எக்ஸ்போர்ட்ல எந்த பீஃப்னு நீங்க அதுக்குள்ள தர பக்கம் பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
சரி, தமிழ்நாட்டுல பாஜக இத்தனை சீட்டுகளை வெல்லும்னு இது வரைக்கும் ஒரு கருத்து கணிப்பு கூட சொல்லலையே.
இல்ல இல்ல, பல கருத்து கணிப்புகள் ஓட்டு அதிகமா வரும் இருக்கு, சில கருத்து கணிப்புகள்ல சீட்டு அதிகமா வரும்னு சொல்லியிருக்கு.
இல்ல, நான் கேட்கறது ஓட்டு, நான் ஓட்டுக்குள்ள போகவே இல்லை. இப்ப எத்தனை சீட்டுகளை வெல்லுன்றதுதான்.
இல்ல இல்ல, சீட்டு ஜெயிக்கும்னு சில கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. கருத்து கணிப்பு மட்டுமே சொல்ல முடியாது. இப்ப பாஜக தான் பெரும்பான்மையா வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க.
வளருவாங்க.
அதனால திமுக காங்கிரஸ் தேர்தலே வேண்டாம்னு வீட்டுக்கு போகலையே. களத்துல போராட தான் செய்வாங்க. அகில இந்திய அளவுல மீண்டும் மூணாவது டைம் மோடி தான் வரப்போறான்னு சொல்லிட்டாங்க.
இல்லையே, ராகுல் காந்தி நேத்து சொல்றாரு 150 சீட்டு தான் பாஜக வாங்கும் அகில இந்திய அளவுலன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல, அது வந்து வேடிக்கையான விஷயம்.
கள யதார்த்தத்துல இங்க எத்தனை இடங்கள் வரும்?
இல்ல வரலாம், 5 சீட்டு வரலாம், 10 சீட்டு கூட வரலாம். கடந்த முறையில இந்த முறை வந்து அதிகமான வாக்கு சதவீதம் கூடலாம். அது களம் வந்து மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்கிறது தேர்தல் முடிவெடுப்பதான் தெரியும். இப்ப நான் அகில இந்திய அளவுல வந்து பாஜக வந்து 300 முதல் 400 சீட்டை தாண்டும் அப்படிங்கிறது அவங்க கருத்து கணிப்பு இருக்கு.
இல்ல, அதுக்குதான் ஒரு கேள்வி.
அதற்கு திட்டங்கள் இப்ப இவர்கள் அறிவிச்ச பல விஷயங்கள் வந்து செய்ய முடியாது. ஆனா மத்தியில ஆட்சிக்கு வந்தாதான் செய்ய முடியும், நாங்க வராதனால செய்யலன்னு இப்ப மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, அடுத்த தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுவாங்க. போன தேர்தலில் இவர்கள் 2019 கொடுத்த வாக்குறுதி ஏன் நிறைவேற்றலன்னு கேட்டா மத்தியில எங்களுக்கு ஆட்சி கிடைக்கல அதனால செய்யலைங்கிறாங்க. ஒண்ணுமில்ல, நம்ம அண்ணன் உதயநிதி கேட்டாரு, 2016 கலைஞருக்கா ஓட்டு போட்டீங்க, எதுக்கு நீங்க வந்து மது விலக்கை பத்தி கேக்குறீங்க, மது விலக்கு பண்றேன்னு சொன்னார்ல ஓட்டு போட்டீங்களான்னு கேக்குறாரு. இப்ப மாத்தி மாத்தி கேக்குறாங்க. சரி இப்ப வந்துட்டீங்களே இப்பயாவது செய்யுங்க, கலைஞர் அவர் சொன்னதை நீங்க செஞ்சு காட்டுங்களேன், ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க கேட்டா நீ 2016 போட்டியா 1991 போட்டியான்னு எதை எனக்கு முடக்காத கேள்வி கேட்கறாங்க.
ஒண்ணும் தெரியுது ரஞ்சித், எது கேள்வி கேட்டாலும் நம்மளோட பட்டன்ல டிஎம்கேவை திட்டுறது மட்டும்தான் டிபேட்டுக்குங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
இல்லைங்க, அவர்கள் பண்றதா சொல்றேன். நீங்க மாநிலத்தை ஆட்சி பண்றீங்க.
நன்றி.
இல்ல திமுக வந்து சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. என்னன்னா விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்ட சாதனை, புதுக்கோட்டையில இன்ன வரைக்கும் அந்த அவலம் நீக்கப்படாத சாதனை, இவ்வளவு மோசமான சாதனைகள் எல்லாம் சொல்லிதான் திமுக ஓட்டு கேட்க போகுது. சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு இவர்கள் என்ன சாதனைகளை சொல்ல போறாங்கன்னு தெரியல. மத்திய அரசு எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் இவர்கள் வந்து இப்ப உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம், இந்த பிஎம்சி ஸ்கீம் நல்ல ஸ்கீம் தானே போய் சேர்ந்தீங்க, இதெல்லாம் வந்து உடனே என்ன அரசியல் பண்ணி இதே தேர்தல் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இதை வைத்து அரசியல் பண்ணுவாங்க. இப்ப ஃபண்டு கிடைக்குதுன்னா உடனே வந்து அதை வைத்து வாங்கிட்டு சைலண்டா கமுக்கமா இருக்கிறாங்க. கேட்டா அது நல்ல ஸ்கீமுங்க அப்படிங்கிறாங்க. எய்ம்ஸை இன்ன வரைக்கும் கொண்டு வர முடியல. பாஜக ஆளாத வெஸ்ட் பெங்கால்ல மம்தாவால வாங்கிக்க முடிஞ்சது. பஞ்சாப்ல பிரதமருக்கே வந்து அங்க ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குறாங்க, மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை உருவாக்குறாங்க.
யாருங்க இல்ல.